அமெரிக்காவை விட இந்தியா தான் பெஸ்ட். நம்ம இந்திய CEO ஒருத்தர் வெளிநாட்டு CEO புகழ்ந்து பேசல, ஒரு அமெரிக்க சிஇஓவே இந்தியாவை பாராட்டியிருக்கார். காரணம் உங்களுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச இந்த விஷயம்தான். இப்போ எல்லாரும் ஒரு கல்யாணத்துக்கு போறோம்னு வைங்க, திடீர்னு ஒரு முக்கியமான ட்ரெஸ்ஸை மறந்துட்டோம்னா என்ன செய்வோம்? பதறுவோம் இல்லையா? அமெரிக்கால சிஇஓவா இருக்கிற வாரணி சார்வால் அவங்க ஃப்ரெண்டோட ராஞ்சில ஒரு கல்யாணத்துக்கு வந்திருக்காங்க. அங்கதான் ஹல்தி ஃபங்க்ஷனுக்கான ட்ரெஸ்ஸை மறந்துட்டாங்க. அமெரிக்காலனா மாலுக்கு போய் தேடணும். ஆனா அவங்க பண்ணது ஒரு 10 நிமிஷம் ஆன்லைன் ஆர்டர். பிளிங்கிட்ல ஆர்டர் பண்ண உடனே 15 நிமிஷத்துக்குள்ள Dress அவங்க ரூமுக்கு வந்துடுச்சு. ஆச்சரியமா இல்ல? அந்த சிஇஓவே இந்தியா 2030க்கான வளர்ச்சியில இருக்குன்னு ட்வீட் பண்ணிட்டாங்க. நம்ம ஊர் டெலிவரி ஸ்பீடு அவங்க சான் பிரான்சிஸ்கோல இருக்கிற ஆட்டோமேட்டிக் காரை விட சிறந்ததுன்னு சொல்றாங்க. அவங்க ஆர்டர் பண்ண ட்ரெஸ்ஸோட போட்டோவும் வைரல் ஆச்சு. அவங்க ஃப்ரெண்டு ரோஸ்மேரி ஆம்பளைங்க போடுற குர்தாவையும் நம்ம CEO வாரணி வேஷ்டி ஸ்டைல் ஆடையும் போட்டிருந்தாங்க. அவங்க சொன்னாரு, வேகமான டெலிவரியை தான் விரும்பணும், பாலினம் சார்ந்த ஆடையை விரும்பல. அடடா, ஒரு டெலிவரி, Dress, cultural change எல்லாமே கலந்த ஒரு சூப்பர் அனுபவம். அவங்க டெலிவரியால இந்தியாவை உலக லெவல்ல பாராட்டியிருக்காங்க. இதுதான் இந்த வளர்ச்சி. இது வெறும் டெலிவரி இல்ல, இந்திய டெக்னாலஜி எவ்வளவு ஃபாஸ்டா இருக்குன்னு காட்டுது. அடுத்த 5 வருஷத்துல இந்த டெலிவரி இன்னும் எவ்வளவு வேகமா இருக்குமோ நினைச்சாலே தலை சுத்துது. உங்க ஊர்ல 10 நிமிஷத்துல டெலிவரி ஆயிருக்கா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. நம்ம 10 நிமிட டெலிவரி உலகத்தரத்துக்கு போயிடுச்சு.